Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி டேஸ்ட்டான முட்டை கிரேவி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து சப்பாத்தி, நான், பரோட்டா எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்குங்க. இட்லி தோசை கூட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம நண்பர்கள் எல்லாருக்கிட்டேயும் ஒரு அன்பான வேண்டுகோள், நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இப்போ இந்த கிரேவி செய்கிறதுக்கு நம்ம முதல்ல மசாலா பேஸ்ட் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இதுக்கு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. ஒரு ஏலக்காய், மூணு கிராம்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே நாலஞ்சு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் இன்னுமே நல்லாயிருக்கும். இஞ்சி வந்து ஒரு இஞ்சி அளவுக்கு பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அஞ்சாறு பூண்டை வந்து பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. நம்மளுக்கு நல்லா அரைப்பட்டு வந்துடும். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசகசா, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ இது தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ இன்னொரு மிக்சிங் பவுலில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு புளிப்பில்லாத தயிர் எடுத்துருக்கேங்க. இது கூட உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து இதை வந்து நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் இது கூடவே கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு இது வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இது கூட வேக வச்ச முட்டை சேர்த்து நல்லா நம்ம வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து நாலு முட்டை எடுத்துருக்கேங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் முட்டை வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. இடையில இந்த மாதிரி சின்னதாக வந்து கட் பண்ணி சேர்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து மசாலாலாம் நல்லா உள்ளே இறங்கி வந்துடும். இப்போ இதை சேர்த்துட்டு இதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நல்லா இதை வந்து இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம இதை வேறு ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ அதே கடாய் வச்சுக்கலாங்க. இதுலேயே மூணுலேருந்து நாலு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சது இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து நல்லா பொரியிற வரைக்கும் வறுத்து விட்டுருங்க. கருகிடக்கூடாது. இப்போ இது நல்லா பொரிஞ்சதும் இதுலேயே உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துடலாங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கினதும் ரெண்டு தக்காளியை மிக்சியில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேங்க. அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதை வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வந்து கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். நம்மளுக்கு மூடி போட்டோம்னா நம்மளுக்கு சீக்கிரமாக பச்சை வாசனை இல்லாமல் நல்லா வந்து வெந்து வந்துடும். இடையில இடையில எடுத்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நல்லா பச்சை வாசனையெல்லாம் இல்லாமல் தக்காளி வந்து நல்லா சுண்டி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த தயிரை வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம வந்து வதக்கி விட்டுறலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மசாலா பேஸ்ட்டையும் இது கூட சேர்த்துடலாம். இப்போ இதை சேர்த்த உடனே தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்க வேண்டாங்க. நல்லா வந்து இதை வந்து நல்லா வந்து கெட்டியாகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க.
இப்போ இதை வந்து நம்ம நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு பச்சை வாசனையெல்லாம் எதுவும் இல்லாமல் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் நல்லா வந்து இதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க. இடையில இடையில எடுத்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்குங்க. இல்லைன்னா அடியில் வந்து அடி பிடிச்சிரும். இப்போ வந்து இதை மூடி போட்டு வச்சிடலாங்க. ஒரு நாலஞ்சு தடவையாவது எடுத்து நீங்கள் வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம வந்து வேக வச்சுருந்த முட்டையை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கிரேவி கன்சிஸ்டன்சி எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து கெட்டியாக தாங்க செஞ்சுருக்கேன். உங்களுக்கு கொஞ்சம் தண்ணி பதமாக வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் அதிகமாக கூட தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. உப்பு பத்தலைன்னா இந்த சமயத்தில் நீங்கள் செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதை கலந்து விட்டுட்டு மூடி போட்டு திரும்ப ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதுவும் வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கஸ்தூரி மெத்தி சேர்த்துக்கோங்க. கஸ்தூரி மெத்தி சேர்க்கும்போது இதோட ஃப்ளேவர் இன்னுமே நல்லாயிருக்குங்க, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இதை இந்த மாதிரி உள்ளங்கையால் தேய்ச்சிட்டு சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட பொடியாக இருந்துச்சுன்னா நீங்கள் அப்படியே கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்து கலந்து விட்டுட்டு நம்ம பரிமாறிக்கலாங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கிற எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.